வணக்கம் நண்பர்களே, இது Kaikodukkum Kai YouTube channel. இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகள் பலருக்கும் தொடர்ச்சியாக சந்தேகம். சார், எனக்கு 1500 உதவித்தொகை வருமா, எனக்கு 2000 உதவித்தொகை வருமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டுட்ருக்கீங்க. இப்படி கேட்கக்கூடியவங்களுக்கு குறிப்பாக இப்போ தமிழ்நாட்டில் 22 வகையான ஊனம் இருக்கிறது. இந்த 22 வகையான ஊனத்திற்கும் எந்தெந்த ஊனத்திற்கெல்லாம் 2000 ரூபாய் உதவித்தொகை, எந்தெந்த ஊனத்திற்கெல்லாம் 1500 ரூபாய் உதவித்தொகை என்பதை தெளிவாக உங்களுக்கு சொல்வதற்காகத்தான் இந்த காணொளி. இந்த காணொலியை பொறுமையாக நிதானமாக, குறிப்பாக உங்களுடைய அடையாள அட்டையை கையில் வைத்துக்கொண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காணொலி முழுமையாக புரியும் என்று சொல்லிக்கொண்டு காணொலிக்குள் போகலாம். நண்பர்களே, தமிழ்நாட்டில் 22 வகையான மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள். இந்த மாற்றுத்திறனாளிகளிலே மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாகவும் வருவாய்த்துறை மூலமாகவும் உதவித்தொகையானது வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்படி வழங்கக்கூடிய உதவித்தொகையை பல பேர், குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் துறையின் மூலமாக 2000 ரூபாய் உதவித்தொகை வாங்குவதற்கு தகுதி இருந்தாலும் கூட அந்த 2000 ரூபாய் உதவித்தொகையை வாங்காமல் 1500 ரூபாய் என்பது உதவித்தொகை வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ எனக்கு 1500 ரூபா வருமா, 2000 ரூபா வருமா? எனக்கு நீங்கள் கடுமுனமுற்றவன்னு சொல்கிறீங்க, எனக்கு வந்து காது கேட்கல 100% இருக்குது, எனக்கு கண்ணு தெரியல 100% இருக்குது, அப்போ நான் கடுமுனமுற்றவர் தானே, எனக்கு 2000 ரூபா கொடுக்கலாம்ல, 2000 ரூபா வரலையே அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விதமான கேள்விகள் கேட்டுட்ருக்கீங்க. நமக்கு பல்வேறு விஷயங்களில் தமிழ்நாடு அரசுடைய நிலைப்பாட்டில் மாறுதல் கொண்டு வரணும். குறிப்பாக உதவித்தொகை ஆந்திராவில் உள்ளது போல தமிழ்நாட்டிலும் 6000 முதல் 15,000 ரூபாய் வரை வழங்க வேண்டும் என்றெல்லாம் நாம் கோரிக்கை வைத்திருந்தாலும் கூட இன்றைய நிலவரப்படி வருவாய்த்துறை மூலம் 1500, மாற்றுத்திறனாளித்துறை மூலம் 2000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. அப்போ எந்தெந்த பிரிவினருக்கு 2000, எந்தெந்த பிரிவினருக்கு 1500 என்பதைத்தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். நண்பர்களே, நம்ம எல்லாருமே இந்த மாதிரியான அடையாள அட்டை என்பது வாங்கி வச்சுருக்கோம். இதுதான் மாற்றுத்திறனாளி நலத்துறையில் நீங்கள் மாற்றுத்திறனாளி என்பதற்கான அடையாளமாக கொடுக்கக்கூடிய அடையாள அட்டை. இந்த அடையாள அட்டையில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து பேர், அட்ரஸ்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் மருத்துவருடைய எத்தனை சதவீதம் என்பதை குறிக்கின்ற விஷயங்கள் இருக்கும். அதுக்கடுத்து நலவாரியம் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில் நலவாரியம் என்பது பதியப்பட்டிருக்கும். இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த காணொலியில் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். இல்லை மற்ற விஷயங்களை நம்ம அப்புறம் பேசிக்கலாம். இப்போ நான் சொல்கிறது 1500 ரூபா உதவித்தொகை யாருக்கு, 2000 ரூபா உதவித்தொகை யாருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன்ல, அதை ஒரு குறியீட்டின் மூலமாக நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அது என்ன குறியீடுன்னு கேட்குறீங்களா? இப்போ இங்கே பாருங்கள், முதல்ல என்ன போட்டிருக்கு? மாநில குறியீடு. எல்லா மற்ற மாவட்டத்திலையும் அடையாள அட்டையில் இந்த மாதிரி ஃபோட்டோ கீழே ஒரு 4 கட்டங்கள் போடப்பட்டு இந்த கட்டங்களில் குறியீடுகள் என்பது குறிக்கப்பட்டிருக்கும். இந்த குறியீட்டில் பாருங்கள், மாநில குறியீடு. மாநில குறியீடுனா என்ன? தமிழ்நாட்டுக்கான குறியீடு. அப்போ TN போட்டிருக்கு, அப்போ தமிழ்நாடு. அதுக்கடுத்து மாவட்டத்தின் பெயர். மாவட்டத்தின் பெயரை வந்து சுருக்கமாக இங்கே திண்டுக்கல்ல DGLன்னு போடுறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க. அப்போ இது மாவட்டத்தின் குறியீடு. இது அதுக்கு அடுத்து இருக்கு பாருங்கள், ஊனத்தின் குறியீடு. இதில் என்ன போட்டிருக்கு? LDன்னு போட்டிருக்கு. அப்போ இது வந்து ஊனம், என்ன ஊனம்ங்கிறது இது வந்து இது. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடியது அடையாள அட்டை எண். இதுதான் நம்ம நம்பர், இந்த அடையாள அட்டை நம்பர். இந்த நம்பரை வச்சு தான் பேருந்துகளில் நமக்கு வந்து கன்செஷன் கொடுப்பாங்க. இந்த 44 876 இருக்குது. இந்த நம்பரை பயன்படுத்தி தான் நமக்கு கன்செஷன் கொடுப்பாங்க. ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிக்கும் ஒவ்வொரு என்பது கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ இதில் காமிச்சேன் பார்த்தீங்களா, இதில் இந்த ஊனத்தின் குறியீடுன்னு இந்த மூணாவது கேட்டகரி இருக்குது பாருங்கள். இந்த ஊனத்தின் குறியீட்டை பார்த்து தான் உங்களுக்கு வந்து 2000 ரூபா உதவித்தொகை வருமா, 1500 ரூபா உதவித்தொகை வருமாங்கிறத நான் விரிவாக நான் சொல்ல போகிறேன். நல்லா கவனிச்சுங்க. இந்த ஊனத்தின் குறியீடு, இந்த மூணாவது கேட்டகரி, ஃபஸ்ட்டு குறியீடு மாநில குறியீடு, அதுக்கடுத்து மாவட்டத்தின் பெயர், அதுக்கடுத்து ஊனத்தின் குறியீடு, அதுக்கடுத்து அடையாள அட்டை எண். அடையாள அட்டை எண்ணை விட்டுருங்க, முதல் 2 கேரக்டர் விட்டுருங்க. இந்த ஊனத்தின் குறியீட்டில் என்னென்ன வகையான கேட்டகரிக்கு எவ்வளோ ரூபா பணம் வரும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். முதல்ல இப்போ நான் சொல்லக்கூடியது எல்லாமே கடும் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகளில் 75% மேல் ஊனமுற்றவர்களாக இருக்க வேண்டும். கடும் ஊனமுற்றவர்களில் இப்போ நான் சொல்லக்கூடிய குறியீட்டில் முதல்ல வந்து மாற்றுத்திறனாளி துறையில் யார் யாருக்கெல்லாம் 2000 ரூபா வரும் அப்படிங்கிறத உங்களுக்கு விளக்கமாக நான் சொல்கிறேன். இப்போ நான் சொல்லக்கூடியது பூரா 75% மேல் இருந்தால் மட்டும்தான் 2000 ரூபா கொடுப்பாங்க. 75% கீழே இருந்தால் கொடுக்க மாட்டாங்க. அதில் முதல் கேட்டகரியாக வந்து LD. LDங்கிறது லோகோமோட்டோ டிசபிலிட்டி, கைகால் இயக்க குறைபாடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து 75% மேல் இருந்தால் உங்களுக்கு 2000 ரூபாய் உதவித்தொகை என்பது கொடுக்கப்படும். அதுக்கடுத்து டிவர்ஃபிசம், உயரம் தடைபட்ட மாற்றுத்திறனாளிகள், அவங்களுக்கும் 75% மேல் இருந்தால் 2000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்கப்படும். இதுக்கு என்ன குறியீடு? நான் ஏற்கனவே சொன்னதுக்கு வந்து லோகோமோட்டோ டிசபிலிட்டிக்கு LDன்னு போட்டிருப்பாங்க. இப்போ டிவர்ஃபிசமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா DFன்னு போட்டிருப்பாங்க. இப்போ தான் இந்த 22 வகை. ஆனால் இதுக்கு முன்னாடி எல்லாமே LDக்குள்ளே தான் இருந்துச்சு. இப்போ தனி கேட்டகரியாக பிரித்து DF அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்போ டிவர்ஃபிசம், உயரம் தடைபட்ட மாற்றுத்திறனாளிகள் அர்த்தம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செரிபல் பால்சி, மூளை முடக்குவாத பாதிப்பு, CPன்னு போட்டிருப்பாங்க. CP cerebral palsy, இதுக்கும் 75% மேலே இருந்தால் 2000 ரூபா உதவித்தொகை என்பது கொடுப்பாங்க. இந்த 3 கேட்டகரிக்கு மட்டும் 75%.
நாம் இவ்வளோ நாளாக நம்ம உங்கள்கிட்ட வீடியோவில் காணொலிகளை நான் சொல்லிட்டு இருந்தது பூராமே 5 வகையான ஊனத்திற்கு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக 2000 உதவித்தொகை கொடுப்பாங்க, பாக்கி இருக்கக்கூடிய ஊனத்திற்கெல்லாம் வருவாய்த்துறை கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ முழுமையாக பட்டியலை எடுத்து ஆய்வு செய்கிற போது இந்த 5 என்பது 9 வகையான ஊனமாக மாறி இருக்கிறது என்பதை உங்களுக்கு நான் தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை நான் போடுறேன். அடுத்து நான் சொல்லக்கூடிய பாக்கி இருக்கக்கூடிய 6 வகையான பிரிவுக்கு வந்து 40% இருந்தாலே போதும். அடையாள அட்டை வைத்திருக்கிற அனைத்து மாற்றுத்திறனாளிக்கும் 2000 ரூபாய் உதவித்தொகை. நான் இப்போ சொல்லிட்டு இருக்கிறது பூராமே மாற்றுத்திறனாளி நலத்துறை மூலமாக. ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன்? LD 75% மேலே, DF 75% மேலே, அதுக்கடுத்து CP 75% மேலே. இந்த 3 கேட்டகரியும் 75% மேலே இருந்தால் மாற்றுத்திறனாளி நலத்துறை மூலமாக 2000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும். அடுத்து 40% அதுக்கு மேலே அடையாள அட்டை வச்சிருக்கிற எல்லாருக்கும் 2000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்குறாங்க. இது யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா மஸ்குலர் டிஸ்ட்ரபி, அதாவது தசைச்சிதைவு நோய். தசைச்சிதைவு நோய்க்கு MUD அப்படின்னு போட்டிருப்பாங்க. MUD அப்படின்னு அந்த ஊனத்தினுடைய குறியீடு இருக்கும், தசைச்சிதைவு நோய். இதுக்கு முன்னாடி பல ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அது MDன்னு குறிப்பிட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ MDங்கிறது என்ன ஆயிடுச்சுன்னா மல்டிபிள் டிசேபிலிட்டி, அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட ஊனம். ஒருத்தருக்கு கண்ணும் பாதிப்பு இருக்கும், கையும் பாதிப்பு இருக்கும், காதும் கேட்காது, ஒருத்தருக்கு கண்ணும் தெரியாது, இப்படியான பாதிப்புகள் இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து MDன்னு இப்போ சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இதே MD வந்து தசைச்சிதைவு நோய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் MD தான் போட்டுருந்தாங்க. அதனால் அதை நீங்கள் கொஞ்சம் MDன்னு போட்டிருந்தா கூட நீங்கள் மருத்துவர்கிட்ட கேட்டு, சார் இது வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட ஊனத்துக்கு போட்டிருக்கா இல்லை தசைச்சிதைவு நோய்க்கு போட்டிருக்கான்னு அவரை கேட்டிங்கன்னா அவர் சொல்லுவார். அவர் சொன்ன அடிப்படையில் நீங்கள் திரும்ப இதை வந்து தசைச்சிதைவு நோய்க்கு போட்டிருந்தால் நீங்கள் 2000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து 40% இருந்தாலே போதும். மஸ்குலர் டிஸ்ட்ரபி தசைச்சிதைவு நோய், அதுக்கு குறியீடு ஊனத்தினுடைய குறியீடு MUD 2000 ரூபா. அதுக்கடுத்து வந்து ரெப்ரசை கொடு தொழுநோயிலிருந்து குணமடைந்தவர்களுக்கு LCன்னு போட்டிருப்பாங்க, LC அதுக்கும் 40% மேலே இருந்தாலே போதும், 2000 ரூபாய் உதவித்தொகை என்பது கொடுக்கப்படும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்டலெக்சுவல் டிசேபிலிட்டி, அதாவது அறிவு மனவளர்ச்சி குறைபாடு. முதல்ல MRன்னு போட்டுட்டு இருந்தாங்க, மென்டல் ரிட்டார்டர்னு போட்டுருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இன்டலெக்சுவல் டிசேபிலிட்டின்னு போட்டாங்க. அது நான் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினீங்கன்னா MRன்னு இருக்கும், ஆனால் இப்போ ஐடின்னு இருக்கும். ID இது ரெண்டுக்குமே வந்து ஒரே கேட்டகரி தான். இதுக்கு வந்து 2000 ரூபா உதவித்தொகை 40% இருந்தாலே கொடுப்பார்கள் அப்படிங்கிறது அடுத்த கேட்டகரி. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டிசம் நோயால் பாதிக்கப்பட்டவங்க, அவங்களுக்கு ASD அப்படின்னு அடையாள அட்டையில் குறியீடு போட்டிருப்பாங்க. ASD அவங்களுக்கும் 40% இருந்தாலே 2000 ரூபா. புற உலக சிந்தனையற்றவர் அப்படின்னு அவங்கள சொல்லுவாங்க, 2000 ரூபா கொடுப்பாங்க. அதுக்கடுத்து மிக முக்கியமானது Chronic neurological conditions, chronic neurological condition அதாவது நாள்பட்ட நரம்பியல் பாதிப்பு, அதுக்கு ஊனத்தினுடைய குறியீடு வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்சி அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த சிஎன்சி போட்டாலும் 40% இருந்தாலும் உங்களுக்கு 2000 ரூபாய் வழங்கப்படும் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கின்சன் டிசீஸ், பார்க்கின்சன் டிசீஸ் நடுக்குவாதம், பிடின்னு போட்டிருப்பாங்க. அடையாள அட்டையில் என்ன போட்டிருப்பாங்க? பிடி அப்படின்னு குறியீடு போட்டிருப்பாங்க. இந்த பிடின்னு குறியீடு போட்டிருந்தாலும் உங்களுக்கு 2000 ரூபாய் உதவித்தொகை என்பது வழங்கப்படும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் டிசேபிலிட்டி எம்டின்னு சொன்னேன். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேட்டகரி மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக கேட்கணும். மல்டிபிள் டிசேபிலிட்டினா என்ன? நான் ஏற்கனவே சொன்னேன், ஒன்றுக்கும் மேற்பட்ட ஊனம். ஒன்றுக்கும் மேற்பட்ட ஊனம்னா கண் பாதிப்பு, கால் பாதிப்பு, அல்லது கை பாதிப்பு, மூளை வளர்ச்சி குன்றி போயிருக்கிறது, இப்படியான சில குறைபாடுகள் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஊனம்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு வந்து கண்ணில் ஒரு 80% பாதிப்பு, காலில் ஒரு 40% பாதிப்பு அப்படின்னா அவர் வந்து இதில் 80 இருக்குல்ல, அதில் 40 இருக்குல்லங்க, அவர் கடும் ஊனமுற்றவர் தானே, அவருக்கு 2000 ரூபா கொடுக்கலாம்ல அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அதில் என்ன சிக்கல் வருது அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்குங்க. நான் ஏற்கனவே ஒரு 8 வகையான கேட்டகரி 2000 ரூபா கேட்டகரி சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த 2000 ரூபா வழங்கக்கூடிய அந்த குறியீடு இருக்குது பார்த்தீங்களா? அந்த குறியீட்டுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது வந்தால் தான் உங்களுக்கு 2000 ரூபா கொடுப்பாங்க. அப்படி இல்லாமல் இப்போ நான் சொன்னேன் பாருங்கள், கண்ணுக்கு 80%னா 1500 ரூபா தான், காலுக்கு 40%னால 1500 ரூபா தான். அப்போ இந்த ரெண்டும் பல்வகை ஊனமாக இருந்தாலும் உங்களுக்கு 1500 ரூபா தான் கொடுப்பாங்க. அப்போ யாருக்கு 2000 ரூபா கொடுப்பாங்க அப்படின்னா, இப்போ சிபினா மூளை முடக்குவாதம், அவரே மனவளர்ச்சி கொண்டு எம்ஆர் இருக்காரு, சிபி வித் எம்ஆர். அப்போ அவருக்கு எம்ஆர் 40% இருந்தாலும் சரி, சிபி 70% இருந்தாலும் சரி, அல்லது சிபி 40% இருந்தாலும் சரி, ரெண்டையும் சேர்த்து பார்க்கும்போது அவருக்கு 2000 உதவித்தொகை கொடுப்பாங்க. இதே எல்டி 75%, கண்ணு வந்து 30% அப்படின்னா அவருக்கு 2000 ரூபா கொடுப்பாங்க. இப்படியாக நான் ஏற்கனவே சொன்ன இந்த 8 ஊனத்திற்குள் வந்து பிற ஊனம் எம்டி பிற ஊனம் இருந்தால் அவர்களுக்கு 2000 ரூபா கொடுப்பாங்க. இந்த 1500 ரூபா உதவித்தொகை கேட்டகரிக்குள்ள ஒன்றுக்கு மேற்பட்ட ஊனம் எத்தனை ஊனம் இருந்தாலும் அவர்களுக்கு 1500 ரூபா கொடுப்பாங்க அப்படிங்கிறதான். இதில் அல்லாமல் நம்ம என்ன சொல்கிறோம், 1500 ரூபா உதவித்தொகை யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா, எல்டியில் 75% கீழே இருக்கவங்களுக்கு 1500 ரூபா. அதே மாதிரி உயரம் தடைப்பட்டவர்களை 75% கீழே இருக்கவங்களுக்கு டிஎஃப்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு 1500 ரூபா. செரிபல் பால்சியில் சிபிங்கிறவங்களை 75% கீழே இருக்கவங்களுக்கு 1500 ரூபா. அதே மாதிரி ஆசிட் வீச்சால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏசின்னு குறியீடு போட்டிருப்பாங்க, இவங்களுக்கு குறை பார்வையின்மை லோ விஷனுக்கு எல்விக்கு, அதே மாதிரி பிளைண்ட்னஸ் கண் பார்வையின்மை VI 100% இருந்தாலும் அவங்களுக்கும் இப்போ நான் சொல்லக்கூடியது எல்லாமே வருவாய்த்துறை மூலமாக 1500 ரூபா உதவித்தொகை கொடுப்பதற்கான லிஸ்ட்டை தான் இப்போ நான் சொல்லிட்டேன். ஏற்கனவே நான் சொன்ன 2000 ரூபா உதவித்தொகை வழங்கக்கூடிய லிஸ்ட்டு நான் சொல்லி முடிச்சிட்டேன். உங்களுக்கு 8-9 வகையான கேட்டகரி நான் சொல்லிட்டேன். இப்போ ரெண்டாவது நான் இப்போ சொல்ல போகிறது எல்லாமே இப்போ நான் சொல்லக்கூடிய அத்தனையுமே 1500 ரூபா உதவித்தொகை தான். கண் பார்வையற்றவர்கள், காது கேளாதவர்கள் 100% இருந்தாலும் அவர்களுக்கு 1500 ரூபா தான் உதவித்தொகை அப்படிங்கிறதான். அதுக்கடுத்து டெஃப், காது கேளாமை, ஹியரிங் இம்பேர்டு, அவருக்கு வந்து 1500 ரூபா. Hard of hearing, ஹச்சுன்னு போட்டிருப்பாங்க, ஹைச்னு போட்டிருப்பாங்க, அவருக்கும் 1500 ரூபா தான். அதே மாதிரி பேச்சு மற்றும் மொழித்திறன் குறைபாடு, ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் டிசபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, SPLAD அப்படின்னு போட்டிருப்பாங்க, அவருக்கும் 1500 ரூபா தான். அதே போல் வந்து குறிப்பிட்ட கற்றல் குறைபாடு, அதாவது ஸ்பெசிஃபிக் லேர்னிங் டிசபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்து SLD அப்படின்னு குறியீடு கொடுத்துருப்பாங்க, SLD அப்படின்னு குறியீடு கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கும் வந்து 1500 ரூபா உதவித்தொகை தான் வரும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி சில பேர் கேட்பாங்க, ஏங்க எனக்கு மன வளர்ச்சி இல்லைங்க, ஏன்னா 1500 ரூபா தான் கொடுக்குறாங்க, 2000 ரூபா கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிம்பாங்க. மன வளர்ச்சி குறைபாடில் ரெண்டு வகை இருக்குது. அதாவது ஏற்கனவே சொன்னேன், மென்டலி ரிட்டார்டர்னு ஒன்று இருக்குது, இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டின்னு இருக்குது. இது ரெண்டுமே வந்து 2000 ரூபா உதவித்தொகை தான். ஆனால் மென்டலி இல்னஸ், மன நோய் பாதிப்பு, அதாவது மன வளர்ச்சி குன்றியவர் என்பது பிறவியில் வருவது, மனநோய் என்பது இடையில் வருவது. அதனால இதுங்களுக்கு வந்து 1500 ரூபா தான் கொடுப்பாங்க அப்படிங்கிறதுனால MI அப்படின்னு போட்டிருந்தா உங்களுக்கு 1500 ரூபா தான். அதே போல் MSன்னு போட்டிருக்கோம், திசு பன்முக கடினமாதல், மல்டிபிள் ஸ்க்ளாரோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, MSன்னு சொல்லுவாங்க, அதுக்கும் 1500 ரூபா தான். ஹீமோபிலியா, ரத்த உறையாமை, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா HE அப்படின்னு போட்டிருப்பாங்க, அதுக்கும் 1500 ரூபா தான் கொடுப்பாங்க. அதுக்கடுத்து தலசீமியா, ரத்த அழிவு சோகை, TH அப்படின்னு போட்டிருப்பாங்க, அதுக்கும் 1500 ரூபா தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கெல் செல் டிசீஸ், அறிவாளனு ரத்த சோகை அப்படின்னு சொல்கிறாங்க, அதுக்கு வந்து SCD அதுக்கும் 1500 ரூபா தான் கொடுப்பாங்க. ஆக நண்பர்களே, மொத்தம் 22 வகையான கேட்டகரியிலே நான் சொல்லக்கூடிய மீண்டும் ஒரு முறை உங்களுடைய நினைவுக்காக 2000 ரூபா உதவித்தொகையை மட்டும் கடகடன் நான் சொல்லிடுறேன். LD 75% மேல் 2000 ரூபாய், CP 75% மேல் 2000 ரூபாய், டிவர்ஃபிசம் DF 75% மேல் 2000 ரூபாய். அதே போல் மஸ்குலர் டிஸ்ட்ரபி, தசைச்சிதைவு நோய் MUD 40% இருந்தாலும் 2000 ரூபாய், லெப்ரசி கோடு தொழுநோயிலிருந்து குணமடைந்தவர்கள் LCக்கு 2000 ரூபாய், இன்டெலெக்சுவல் டிசேபிலிட்டி மனவளர்ச்சி குறைபாடு உடையவர்களுக்கு ID அவர்களுக்கும் 40% இருந்தாலும் 2000 ரூபாய், ஆட்டிசம் பாதித்தவர்களுக்கு ASD அவர்களுக்கும் 2000 ரூபாய். அதே போல குரோனிக் நியூரலாஜிக்கல் கண்டிஷன்ஸ் நாள்பட்ட நரம்பியல் பாதிப்பு CNC அதற்கும் 2000 ரூபாய், பார்க்கின்சன் டிசீஸ் நடுங்குவாதம் PD அதற்கும் 2000 ரூபாய். ஆக மொத்த நண்பர்களை இந்த மாதிரி மொத்தம் 22 வகையான கேட்டகரியில் மொத்தம் ஒரு 9 வகையான பிரிவினருக்கு வந்து 2000 உதவித்தொகையும் பாக்கி இருக்கவங்களுக்கு 1500 உதவித்தொகையும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி உங்களுடைய குறியீடு நான் இப்போ ஸ்டார்டிங்கில் நான் காமிச்சேன், ரவுண்டு போட்டு காமிச்சேன் பார்த்தீங்களா? இந்த குறியீட்டில் இருக்கவங்க யாராவது 1500 வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2000 உதவித்தொகை வரும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் சரியாக வாங்கிட்டு இருந்தீங்கன்னா விட்டுருங்க. சரியாக வாங்கலை, நமக்கு கம்மியாக வந்துட்டு இருக்கு அப்படின்னா இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை அணுகி நீங்கள் இதற்கான முன்முயற்சி எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க கேட்டு உங்களுக்கு விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.